மீனம்மா நாயுடுவையும் அவங்க குடும்பத்தையும் இங்க ஆஜர்படுத்துங்க. மகாராஜா, இவங்க மீனம்மா நாயுடு, இவங்களோட பையன் புஜுன்னு இவங்க சொல்றாங்க. கடந்த ஏழு வருஷங்களுக்கு முன்னாடி இவங்க இந்த பையனை பெற்றெடுத்தாங்க. அப்பா அவங்களுக்கு கல்யாணம் ஆகல. அதனால பயந்து போய் அவங்க தன்னோட பையனை தியாகம் பண்ணிட்டாங்க. அந்த பையனை ஒரு கோயில்ல விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த கோயில்ல இருந்து இந்த ஏழை தம்பதிகள் சசிகாந்தும் பார்கவியும் இவனை கடவுளோட ஆசீர்வாதமா நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் வளர்த்துக்கிட்டு வராங்க. ஆனா இப்ப மீனம்மாவுக்கு கல்யாணம் ஆனதுனால அவங்க தன்னோட மகனை திரும்ப பெற வந்திருக்காங்க.
இந்த விசாரணையின் மூலமா இந்த அரசவையிலிருந்து நீ கண்டிப்பா வெளியேற போற ராமா.
மகாராஜா, இது அநியாயம் தானே? ஏழு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த அப்பாவி பையனை கோவில்ல யாருக்கும் தெரியாம சாகட்டும்னு ஈவு இறக்கம் இல்லாம விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப இந்த தாய்ப்பாசம் எங்க போச்சு? அப்ப இந்த இதயம் ஏன் துடிக்கல? இல்ல மகாராஜா, இல்ல, நான் என் பையனை கொடுக்க மாட்டேன். இவன் எங்க பையன் மகாராஜா, இவனை யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
மகாராஜா, என் தப்ப நான் ஒத்துக்கிறேன். உண்மையிலே நான் பெரிய குற்றத்தை பண்ணியிருக்கேன். சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்தாலும் நான் என்னோட பையனை தியாகம் பண்ணிருக்க கூடாது. ஆனா இப்போ நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தத்தை தேடி வந்திருக்கேன்.
மகாராஜா, என்னை பொறுத்த வரைக்கும் என் மனைவி அந்த பையனை தத்தெடுக்கிறத நான் மனசார ஏத்துக்கிறேன் மகாராஜா. என் முன்னோர்களோட சொத்துக்கு வாரிசு யாரும் கிடையாது மகாராஜா. நான் அந்த பையனுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்க ஆசைப்படுறேன்.
பண்டிதனை ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
இது உண்மையிலேயே பெரிய பிரச்சனை தான். இந்த வழக்குக்கு உன்னுடைய கருத்து என்ன?
மகாராஜா, மிகவும் ஏழ்மையான நிலைமையில இருந்தும் கூட இந்த பார்கவியும் சசிகாந்தும் இந்த சிறுவனை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காங்க. இவங்களோட இந்த பாசத்தை எதாலையும் ஈடுகட்ட முடியாது. அவங்க பெற்றெடுக்காத குழந்தைங்கிறதுக்காக அவங்க வளர்த்த குழந்தைய அவங்க கிட்ட இருந்து பிரிக்கிறது நிச்சயம் அநியாயமா தான் இருக்கும் அரசே. புராணங்கள்ல கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பெற்றோர்களுக்கான அதிகாரம் தாய் யசோதைக்கும் தந்தை நந்தனுக்கும் தான் கொடுக்கப்பட்டது. தேவகிக்கோ வாசுதேவருக்கோ கிடையாது. பெற்றெடுத்தவங்க என்னவோ அவங்களா இருக்கலாம். ஆனா புராணங்கள்ல பெற்றவங்களை விட குழந்தையா பாவிச்சு வளர்த்தவங்களுக்கு தான் அதிக அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் உண்மையான பாசமும் கூட.
இது பொய் மகாராஜா, சுத்த பொய். பண்டிதர் ராமகிருஷ்ணனோட கருத்தை ஏத்துக்க முடியாது. ஏன்னா என்னோட சின்ன வயசுல என் சித்தி தான் என்ன தாலாட்டி சீராட்டி வளர்த்தாங்க. என் மேல பாசத்தை பொழிஞ்சாங்க. அப்படி இருந்தாலும் நான் என்னோட சித்திக்கு தாய் ஸ்தானத்தை கொடுக்க முடியுமா? என்ன பெத்தவங்களை விட்டு கொடுக்க முடியுமா?
கல்லூரி தின்கர் அவர்களே, இந்த விஷயத்துல உங்க கருத்தையும் சொல்லுங்க.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணா சொன்னது உண்மைதான். பெற்றெடுத்த தாய் தந்தையோட பாசத்தை விட வளர்த்த தாய் தந்தையோட பாசம்தான் உயர்ந்தது.
எல்லாம் நாசமா போச்சு. இவன் தன்னோட சின்ன வயசு நட்பை புதுப்பிக்கிறான் போல இருக்க.
இருந்தாலும் நாம பார்கவி மற்றும் சசிகாந்தோட நிலைமையையும் புரிஞ்சுக்கிட்டாகணும். அவங்கள உதாசீனப்படுத்தினா வளர்த்த தாய் தந்தையோட அந்த பையனுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்க முடியாது.
ஆஹா, இப்பதான் போன உயிர் திரும்பி வந்துச்சு.
எதிர்காலத்துல இப்ப என்ன பிரச்சனை வந்தது? அதோட அதை மையமா வச்சு நம்ம நிகழ்காலத்தை அவமதிக்க கூடாதே. அந்த சிறுவனுடைய எதிர்காலத்தை யோசிச்சு பாருங்க அரசே. அவன் கண்களை பாருங்க, எவ்வளவு உருகுறான் பாருங்க. தன்னை வளர்த்தவங்க மேல அவன் உயிரையே வச்சிருக்கான். மகாராஜா, சிறுவர்கள் அவங்க விளையாடுற பொம்மைகள்லயே பாசம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இவன் தன்னை வளர்த்தவங்க மேல பெரிய அன்பு வச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது இவங்க கிட்ட இருந்து அந்த பையனை எப்படி பிரிக்க முடியும் அரசே?
நான் பார்கவி மற்றும் சசிகாந்தோட உணர்வுகளை தட்டி கழிக்கல. ஆனாலும் என்னோட கேள்வி உண்மையான தாய் தந்தையரை பத்தி இல்ல, அந்த பையனோட எதிர்காலத்தை பத்தி தான் கேட்கிறேன். பார்கவியாலையும் சசிகாந்தாலையும் இந்த பையனுக்கு நல்ல கல்வியை கொடுக்க முடியுமா? நல்ல உடைகள், ஆரோக்கியமான உணவுகளை கொடுக்க முடியுமா? ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை இந்த பையனுக்கு கொடுக்க முடியுமா? வெறும் மீனம்மாவாலையும் ரவிசங்கராலையும் மட்டும்தான் இந்த பையனுக்கு ஒரு வசதியான வாழ்க்கைய அமைச்சு கொடுக்க முடியும் மகாராஜா. ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறேன், மீனம்மா அந்த பையனை அனாதையா விட்டுட்டு போனது பெரிய தப்பு தான். ஆனா அவங்க அந்த தப்பை திருத்திக்கிட்டு பிராய்ச்சித்தம் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க.
ஆனா இந்த பச்சாதாபம் ஏழு வருடங்களா எங்க போச்சு? மீனம்மாவாலையும் அவர் கணவராலையும் ஒரு குழந்தைய பெற்றெடுத்துக்க முடியலங்கிறதுனால அவங்க அனாதையா விட்டுட்டு போன சிறுவனை இப்ப மறுபடியும் உரிமை கொண்டாடுறாங்க.
ரொம்ப சுலபமா இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணா மீனம்மாவோட தாய் பாசத்து மேலேயே ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. ஆனா மகாராஜா, ஒரு நொடியாவது அந்த தாயை பத்தி நாம கொஞ்சம் சிந்திச்சாகணும். இந்த நிறைஞ்ச சபையில அந்த தாய் தன்னோட தவற ஒத்துக்கிட்டாங்க. திருமணத்துக்கு முன்னாடியே ஒரு குழந்தைய பெத்தெடுத்ததா சொன்னாங்க. அதனால சொந்த மகனை அடையணுங்கிறதுக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் அவங்க போவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை மகாராஜா. மகாராஜா, நீங்க அந்த பையனோட எதிர்காலத்துக்காக ஒரு நல்ல முடிவை நீங்க நிச்சயம் எடுத்தாகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும் அரசே. நாம எல்லாரும் நம்மளுடைய கருத்துக்களையும் முடிவுகளையும் பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த சிறுவனுடைய நிலைமைய பாருங்க. அவன் மனசுல என்ன இருக்குன்னு கேட்கலையே, அது என்னங்கிறத நாம தெரிஞ்சுக்கவாது முயற்சி பண்ணணும்.
ஏழு வயசு சிறுவனா இருக்கிற அந்த பையன் தன்னோட எதிர்காலத்தை பத்தி எப்படி சரியான முடிவை எடுக்க முடியும்? இப்ப அந்த பையன் கிட்ட கேட்டா பார்கவியோடையும் சசிகாந்தோடையும் தான் இருப்பேன்னு சொல்லுவான். மகாராஜா, நீங்க இன்னைக்கு உண்மையான தாய் கிட்ட தான் அந்த பையன் இருக்கணும்னு நீங்க தீர்ப்பு வழங்கினா அந்த பையன் நிச்சயம் வேதனைப்படுவான், அழுவான். ஆனா கொஞ்சம் வருஷங்கள் போன உடனே அவங்கள மறந்துடுவான். அப்புறம் இந்த பையனோட மனசுல மீனம்மா தேவியும் ரவிசங்கரும் மட்டும்தான் இருப்பாங்க. அவங்கள தான் இந்த பையன் மொத்த உலகமாவும் நினைப்பான்.
ஏண்டா மணி, ஒரு பக்கம் இந்த பண்டித ராமகிருஷ்ண பாச பிரச்சனைக்கு தான் மனசுல இருந்து முடிவுகளை எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆனா இந்த கல்லூரி அப்படி இல்ல, தன்னோட அறிவை மட்டும்தான் பயன்படுத்துறாரு.
ஆனா நம்ம கிட்ட ஒரு கிழை இருக்கே, அது அறிவாலையும் யோசிக்காது, மனசாலையும் யோசிக்காது.
மூளை இருந்தா தானே யோசிக்கிறதுக்கு.
இப்ப யாருக்கு வெற்றி கிடைக்க போகுதுன்னு பார்க்கணும். அறிவுக்கா இல்ல மனசுக்கா?
பல வருஷங்களுக்கு அப்புறம் இப்படி ஒரு சங்கடமான நிலைமை நம்ம எல்லார் முன்னாடியும் வந்திருக்கு. இந்த சின்ன பாலகன், இந்த அப்பாவி பாலகன், அவனுடைய ரெண்டு தாயார்களோட அரவணைப்பிலையும் வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா? மீனம்மா தேவி கிட்ட தான் இத்தனை வருஷமா வளர்த்த அந்த பாலகனை ஒப்படைச்சதுக்கு அப்புறமும் பார்கவி தேவியும் சசிகாந்தும் அந்த பாலகனை சந்திக்க வந்து போக முடியாதா? அவங்க தொடர்புல இருக்கலாமே. ரெண்டு பேரும் ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க தானே. இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா இல்லையா பண்டிதனே ராமகிருஷ்ணா?
இல்ல மகாராஜா, அப்படி செஞ்சா அந்த பையனுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். அவனோட மனநிலையும் பாதிக்கும். யாரை ஏத்துக்கிறதுன்னு அவன் குழப்பமாயிடுவான்.
ஆமா மகாராஜா, அதுவும் உண்மைதான்.
ஏன் ஆலோசனை பிரகாரம் அந்த பையனை மீனம்மா தேவி கிட்ட ஒப்படைக்கிறது தான் சரி. அப்புறம் பார்கவியும் சசிகாந்தும் ஊரை விட்டு வேற எங்கேயாவது போய் தான் வாழ்ந்தாகணும். ஏன்னா அவங்களோட நிழல் கூட அந்த பையன் மேல படக்கூடாது. அப்பதான் அந்த பையன் மீனம்மா தேவியையும் ரவிசங்கரையும் முழுமையா ஏத்துப்பான். அப்புறம் ஒரு புது வசதியான வாழ்க்கைய வாழுவான்.
மகாராஜா, இதெல்லாம் ரொம்ப
மகாராஜா, இப்போ இந்த முடிவை நீங்க தான் எடுத்தாகணும். நீங்களே இந்த பையன் யார் கூட இருக்கணுங்கிறத சொல்லிடுங்க.
இந்த ராஜ்யத்தோட மகாராஜாங்கிறதுனால எதிர்கால சந்ததிகளோட நன்மைக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் நான் ஒரு நல்ல முடிவை எடுத்தாகணும். பார்கவி தேவி, நான் இப்ப உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன். உங்களுக்கு உங்களோட மகனின் எதிர்காலம் நல்லா இருக்கணுங்கிற ஆசை இல்லையா?
ஆசை இருக்கு மகாராஜா.
அப்ப என்னோட முடிவை சொல்ற கேளுங்க. இந்த பாலகனை மீனம்மா தேவி கிட்ட ஒப்படைச்சாகணும்.
வேண்டாம் மகாராஜா, வேண்டாம்.
வேண்டாம் மகாராஜா.
எங்க பையனை எங்க கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க.
மகாராஜா, இது அநியாயம். வளர்த்தவங்க கிட்ட இருந்து குழந்தைய பிரிக்கிறதுங்கிறது ரொம்ப தப்பானது. இதை என்னால ஏத்துக்க முடியல.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நானும் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். அவங்களுடைய வேதனை எனக்கு நல்லாவே புரியுது. இத்தனை வருஷமா இந்த பாலகனை அவங்க வளர்த்திருக்காங்க. எனக்கு வருத்தமா இருக்கு. இருந்தாலும் என்னால உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க முடியாது. இப்ப கேள்வி அந்த பாலகனோட எதிர்காலத்தை பத்தினது.
குருஜி, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். வெந்த பொண்ணுல நீங்க வேலை பாய்ச்சிடுங்க.
இதுதான் உங்களுக்கு பழக்கப்பட்ட விஷயமாச்சே.
ஆ, பண்டித ராமகிருஷ்ணா, மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் நியாயம் வழங்குறதுல சிறந்து விளங்குறாரு. இந்த விஷயம் உனக்கு நல்லா தெரிஞ்சும் கூட மகாராஜாவை நீ ரொம்ப அவமானப்படுத்துற.
மகாராஜா, நான் உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கல. இருந்த
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னுடைய வேலை வெறும் ஆலோசனை வழங்குறது மட்டும்தான். முடிவெடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. இந்த நாட்டுக்கு நான் தான் மகாராஜா, நீ இல்ல. மகாமந்திரியாரே.
மகாராஜா,
என்னுடைய உத்தரவை இப்பவே இந்த நொடியே அமல்படுத்துங்க. இந்த பாலகனை உடனடியா மீனம்மா தேவி கிட்ட ஒப்படைங்க. பார்கவி தேவியும் சசிகாந்தும் வேற ஒரு ஊர்ல வசிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அதுக்கு உண்டான செலவையும் அரசாங்கமே ஏத்துக்கும்.
சரி, உத்தரவு மகாராஜா.
மகாராஜா, என் மகன் புஜ்ஜிய வளர்ப்பு தாய் தந்தை கிட்ட இருந்து பிரிச்சு வச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என் மகன் காய்ச்சலால கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இவன் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேங்கிறான், சரியா தூங்குறதும் இல்ல. யார இவன் தாய் தந்தைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானோ தினமும் அவங்க பேரையே உச்சரிச்சுக்கிட்டு இருக்கான். மகாராஜா பண்டிதர் ராமகிருஷ்ணா சொன்னது உண்மைதான். அதனால என் மகன் புஜ்ஜிய மறுபடியும் இவன் வளர்ப்பு தாயான பார்கவி தேவிக்கும் தந்தை சசிகாந்துக்கும் ஒப்படைக்க நினைக்கிறேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா, எது சரி எது தப்புங்கிறது ஒருத்தங்களோட உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனை குருதேவர் துரோணாச்சாரியர் மேலையும் பிதாமகர் பீஷ்மர் மேலையும் அம்பு மழைய பொழிய சொல்லி உத்தரவு கொடுத்தாரு. ஏன்னா அந்த குருக்ஷேத்திரம் ஒரு தர்ம யுத்தமா இருந்தது. சாஸ்திரங்கள்ல ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா எழுதப்பட்டிருக்கு. தந்தையையும் குருநாதரையும் கொல்றதுங்கிறது மகா பாவம். ஆனா குரு துரோணாச்சாரியரும் பிதாமகர் பீஷ்மரும் அநியாயம் செஞ்சவங்களுக்கும் துரோகம் பண்ணவங்களுக்கும் சார்பா நின்னு போரிட்டாங்க. சாஸ்திரத்துல இன்னொரு விஷயமும் குறிப்பிடப்பட்டிருக்கு. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கும் போது அப்ப பாவமா கருதப்படக்கூடிய ஒரு விஷயமும் புனிதமா மாறிடும். மனசுல நல்ல எண்ணத்தோட திருடினா அது திருட்டு ஆகாத அரசே. இந்த விஷயத்துல நிறைய பசங்க பட்டினியோட கிடந்தாங்க. அதனால விஸ்வநாத் செஞ்சது நியாயமான விஷயம்தான்.
மகாராணியும் விஸ்வநாத்தை பாதுகாத்து நல்லது செஞ்சிருக்காங்க. அதனால தண்டிக்கிறதுக்கு பதிலா நீங்க அவங்களுக்கு பரிசளிக்கணும் மகாராஜா. அப்புறம் அன்னைக்கு கூட ஒரு நாள் விஸ்வநாத்துடைய மனைவி பிரசவ வலியால துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த பிரசாத் அவருடைய குதிரை வண்டியை நிறுத்தி நிச்சயமா உதவி செஞ்சிருக்கணும். உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லட்டுமா கல்லூரி அவர்களே? விதிமுறைகளை கொஞ்சம் அதிகமாவே கடைபிடிக்கிறீங்க. ஏன்னா விதிமுறையை கடைபிடிக்கிறத விட நாம எப்பவும் நியாயத்தை கடைபிடிக்கணும். நியாயத்தோட பார்த்து கொஞ்சம் உணர்வுகளுக்கும் இடம் கொடுக்கணும். ஒரு விஷயத்துல நம்ம அறிவோட முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்க கத்துக்கணும். அப்பதான் அது நியாயமா இருக்கும், நியாயமான முடிவாவும் இருக்கும். மகாராஜா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு ஆலோசகரா இருக்கிறவருக்கு இந்த மாதிரியான குணங்கள் நிச்சயம் இருக்கணும். உத்தரவு கொடுங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ இங்க இருந்து போக ஆசைப்படுறியா ராமகிருஷ்ணா? சரி போ, உன்னை யாரும் தடுக்க மாட்டாங்க. ஆனா ஞாபகம் இருக்கட்டும், நீ என்னையோ இல்ல இந்த அரசவையை மட்டுமே விட்டுட்டு போகல. அதுக்கு மாறா விஜயநகர ராஜ்யத்து மேல உனக்கு இருக்கிற கடமைகளை விட்டுட்டு போற. உன்கிட்ட இருந்து நியாயம் கிடைக்கும்னு நம்புற விஜயநகரத்தை சேர்ந்த ஒவ்வொரு பிரஜையையும் நீ இப்போ இங்க இருந்து கைவிட்டுட்டு போயிட்டு இருக்க. அவங்க எல்லாரையும் ஏமாத்திட்டு போற. நம்ம நாட்டு மக்கள் உன் மேல மரியாதை வச்சிருக்காங்க. நீ எடுக்கிற ஒவ்வொரு முடிவையும் அவங்க எல்லாரும் மதிக்கிறாங்க. நானும் தான், நானும் மதிக்கிறேன். உன்னுடைய முடிவுகளை நான் மதிக்கிறேன். அதனால இன்னைக்கு இங்கிருந்து போகணும்னு நீ முடிவெடுத்துட்டினா அந்த முடிவை அந்த முடிவையும் நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
அற்புதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, ரொம்ப சந்தோஷம்.
ம்.
இதெல்லாம் நல்லதா இருக்கு. ஆனா யாரத்தை பத்தி என்ன சொல்றீங்க? அதோட கதை அவ்வளவுதானா?
அது சாரதா தேவி, இது உண்மையிலேயே ரொம்ப முக்கியமான கேள்விதான். சித்தம் ஷெட்டி அவர்களே.
சொல்லுங்க மகாராஜா.
அந்த ஹாரம் எங்க, யாருக்கு வித்தீங்க சொல்லுங்க?
மகாராஜா, நான் அந்த ஹாரத்தை வித்தது நம்ம ஆச்சாரியார் தாத்தாச்சாரியார் கிட்ட தான்.
குருதேவா,
அது மகாராஜா, அது திருட்டு போன நகைன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நான் நிரபராதி மகாராஜா. அது வந்து என்னன்னா மகாராஜா, இன்னைக்கு வரைக்கும் நான் அவளுக்கு அப்ப மகாராஜா, நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க குருமாதாவுக்கு நான் இது வரைக்கும் எந்த பரிசும் கொடுக்கவே இல்லை. அதனால தான் இந்த தடவை நான் அவளுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு யோசிச்சு முடிவெடுத்தேன். அவ சந்தோஷப்படுவா இல்லையா?
அற்புதம் குருதேவா, ரொம்ப உயர்ந்த எண்ணம். சரி, இப்போ அந்த ஆரம் எங்க இருக்கு?
ம்.
குருதேவா,
இந்த ஆரம் தான், இதுதான் என்னோட ஆரம் மகாராஜா.
குருதேவா, இந்த ஆரம் உங்க கழுத்துக்கு ரொம்ப அழகா இருக்கு. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அந்த ஆரத்தை சாரதா தேவி கிட்ட கொடுக்கறது தான் நல்லது.
கண்டிப்பா தந்துடுறேன். இந்தம்மா சாரதா தேவி.
மா.
நன்றி குருதேவா. சாரதா, நீ குருதேவாக்கு நன்றி சொல்லுமா?
ரொம்ப நன்றி குருதேவா.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும், நல்லது.
நல்ல வாய்ப்பு கிழவனை திட்டலாவா? என்ன குருஜி, நீங்க போய் அந்த ஆரத்தை பணத்தை கொடுத்து வாங்கியிருக்கீங்க.
இப்ப பண்டிதர் ராமகிருஷ்ணா அதை வேணும்னு வாங்கிக்கிட்டான்.
ம்.